வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
என்னடா இது, நிலாவில் பிளாட் விற்கப்படும்னு போர்டு போட்டு 3 நாள் ஆகுது. 3ல் பிளாட் வாங்குறதுக்கு ஒரு மூதேவியும் வரல. இதை விட எங்கேயாவது தேட்டருக்கு போய் பிளாக்காவது ஓட்டிருக்கலாம். வெறுப்பாக இருக்குது.
அவசரப்படாதடா, இப்பதான் நம்ம திட்டம் ஜனங்க கிட்ட பரவிக்கிட்டே வருது. முதல்ல யாராவது 2 பேர் வாங்கிட்டா போறோம், அதுக்கப்புறம் நான் நீனு போட்டி போட்டுக்கிட்டு எல்லாரும் வருவாங்க.
ஆகாக காகா.
அதேதான்.
அப்போ முதல்ல நாம 2 பேரும் வாங்கிடுவோமே.
வாய மூடுறா.
சார் சார்,
யாரோ வரான், போன் எடுத்து பந்தா பண்ணு.
ஹலோ, யார்? இளவரசர் சார்லஸா? உங்களுக்கு சந்திர மண்டலத்தில் பிளாட் வேணுமா? ரோட்டோரமாக இருக்கிறதா? ஓகே, நான் புக் பண்ணி வச்சிடுறேன். வணக்கம் வணக்கம். மகாராணி விசாரிச்சேன்னு சொல்லுங்க. சார்லஸ்
ஓஹோ, நீங்க யாரு?
நானு புரோக்கர்.
மேரேஜ் புரோக்கரா?
இல்லை சார், மண்ணு புரோக்கர்.
மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது.
என் பேரு புரோக்கர் புண்ணியக்கோட்டி. யாராவது வீடு நிலன்னு கேட்டால் வாங்கி கொடுப்பேன். நீங்க நிலால ஃப்ளாட் விற்கிறதா கேள்விப்பட்டேன். டீட்டெயில் சொன்னீங்கன்னா விற்று கொடுப்பேன்.
What detail what? உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணும்னு கேட்டேன்.
ஆம்ஸ்ட்ராங் ரியல் எஸ்டேட்டுன்னு போட்டிருக்கிறீங்களே, யார் ஆம்ஸ்ட்ராங்?
ஆம்ஸ்ட்ராங்கன்றவர் எங்கள் தாத்தா. முத முதல்ல நிலாவில் கால் எடுத்து வச்சதே அவர் தான்.
30 வருஷத்துக்கு முன்னாடி அவர் நிலாவுக்கு போகும்போது முழு நிலாவுமே வளைச்சு போட்டார்.
யா, தாத்தா சொத்து பேரனுக்கு தானே சொந்தம். அதனால தான் நிலாவில் நாங்கள் பிளாட் போட்டு விற்கலான்னு நல்ல முடிவுக்கு வந்திருக்கோம்.
ஏதாவது பிளான் இருக்கா?
நிறைய பிளான் இருக்குது, ஆனா உங்ககிட்ட சொல்ல முடியாது, தொழில் ரகசியம்.
அது இல்லைங்க, நிலால பிளாட் போட்டு விற்கிறீங்களே அதோட பிளான் இருக்கான்னு கேட்குறேன்.
நிலாவோட மேப் எடு.
அது இருக்கு. இந்தா.
இங்க பாரு, இதான் நிலாவோட மேப்பு. இந்த இடத்துல தான் டி நகர் ரங்கநாதன் தெருல மார்க்கெட் இருக்கு பாரு, அந்த மாதிரி ஒன்று வரப்போகுது.
பக்கத்துலேயே ரயில்வே ஸ்டேஷன் வருமே.
அது எப்படி உனக்கு தெரியும்?
இங்க இருக்கிற ரங்கநாத் தெருல கோடியில ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, அதை வச்சு சொன்னேன்.
என்ன புத்திசாலி புரோக்கர் பத்தியா? அதாவது நம்ம நிலாவில் வந்து இன்னொரு 6 மாசத்துல நம்ம பிளாட்டை சுற்றி ஹார்பர் கூட வருது.
பார்பரியா அங்க வராரு முடி வெட்டுறதுக்கா?
ஐயோ, பார்பர் இல்லைங்க, ஹார்பர். ஹார்பர்னா துறைமுகம். ஹார்பர்னா என்னன்னு கூட தெரியல. ஹார்பர்னா அந்த பிளேன்ல சர்ன்னு வந்து இறங்குமா அது.
டேய், ஹார்பர்னா கப்பல் நிக்கிற இடம்.
ஓஹோ, ஏங்க நிலால தான் கடல் இல்லையே?
யோ, நீ நிலாவுக்கு போயிருக்க?
இல்லையே.
பின்ன கடல் இல்லைங்கிற? எங்க தாத்தா நிலாவில் இருக்கிற கடல்ல 3 தடவை முழுகி குளிச்சதா எங்களுக்கு சின்ன வயசுல சொல்லியிருக்காரு. நீ ஒழுங்கா போய் பிளாட் விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணு. ஒரு பிளாட் விற்றா உனக்கு 25% கமிஷன்.
சார் எனக்கு கமிஷன்லாம் வேணாம் சார். எனக்கு நிலால ஒரு பிளாட் கொடுத்தீங்கன்னா என் பொண்டாட்டியோட ஹனிமூன் போயிட்டு வந்துடுவேன்.
பொண்டாட்டி கூட போனாதான் ஹனிமூனு, இல்லாட்டி தனி மூணு. போயிட்டு வா.
யாருப்பா புஷா?
டேய், அவன் போயாச்சு.
எத்தனை
சார் இவங்க எல்லாரும் தான் நிலாவில் பிளாட் வாங்குறதுக்காக வந்திருக்கிறாங்க.
பிளாட் வாங்குறது சரி, பணத்தோட வந்திருக்காங்களா?
ஐயய்ய, நீங்க ரேட் என்னன்னு சொல்லுங்க, கூட குறைய பேசி முடிச்சிடலாம்.
சார் எனக்கு அந்த ரோடு ஓரமாக கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இது ஓகேயா?
Okay sir.
Take it.
பொட்டி கடை வைக்க சரியான இடம் கொடுத்தீங்க சார்.
நீ பொட்டி கடையை வை, சட்டி கடையை வை, ஆனால் பிளாட்டை வாங்கிட்டு அப்புறமா வை. நிலாவில் இடம் வாங்க வந்திருக்கிற உங்க எல்லாரையும் முதல்ல வருக வருகன்னு வரவேற்கிறேன். இதுதான் நிலாவில் ஆம்ஸ்ட்ராங் நகரில் அமைஞ்சிருக்கிற நம்ம பிளாட்டோட வரைபடம்.
இதெல்லாம் மேகங்கள்.
ரொம்ப முக்கியம்டா.
வரைஞ்சது புரியாம போச்சுன்னா?
சும்மாறா. இப்போ ஆம்ஸ்ட்ராங் நகரில் அமைஞ்சிருக்கிற நம்ம பிளாட்டை சுற்றி பல அலுவலகங்கள் வருது. தலைமைச் செயலகம் கூட வருது. பூமி பூஜை போட்டாச்சு.
ஆமா,
தலைமைச் செயலகம் வரது இருக்கட்டும், முதல்ல தண்ணி லாரி வருமா?
தண்ணியை நீங்க லாரியெல்லாம் பிடிக்க வேணாம், ஏரியிலேயே பிடிச்சிக்கலாம். கூடிய சீக்கிரம் ஏரி வெட்ட போறோம்.
அம்பி, நீ ஏறி வெட்டுவியோ இறங்கி வெட்டுவியோ, நிலாவுல மழை வருமோ?
நேத்து கூட நல்ல மழையாம், புயல் சின்னம் உருவாயிருக்கிறதா ஃபோன் வந்தது.
ஏண்டா அம்பி, ஒரு பிளாட் என்ன விலை?
1 லட்சம் ரூபாய்.
ஏண்டி அலமு, 1 லட்சம் ரொம்ப ஜாஸ்தியா இல்ல?
ஆமாண்ணா.
அப்ப நிலாவில் உனக்கு இடம் இல்லை.
சாரே, நிலாவில் கார்னர் ஃபிளாட் கிட்டுமோ? நான் അവിടെ சாய கடை வைக்கும்.
ஏன் நிலாவுக்கு போய் டீ கடை தான் வைப்பியா?
சாரே, எனக்கு வேற தொழில் அறியல. நிலாவில் பால் கிட்டுமோ?
மாட்டுப்பால் கிடைக்காது, டைனோசர் பால் கிடைக்கும். பரவாயில்லையா?
நான் டைனோசர் பாலிலே தண்ணி ஊத்தி கலக்கும்.
ஏண்டா அம்பி, நிலாவுல பிளாட் பார்க்கணுமே, அதுக்கு ஏற்பாடு பண்ணுவேளா?
வர்ற ஞாயிற்றுக்கிழமை நிலாவுக்கு போறோமே.
பணத்தை கொடுத்துட்டா நாம இன்னைக்கே போயிடலாம்.
என்னமோ சினிமா கூட்டின்னு போறேன்னு சொல்ற மாதிரி நிலாவை கூட்டின்னு போறேன்னு சர்வசாதாரணமா சொல்றேளே, எப்படி கூட்டின்னு போவேள்?
ராக்கெட்ல போறோம்.
ஐ, உங்களுக்கு சொந்தமா ராக்கெட் இருக்குதா?
அது மெக்கானிக் ஷெட்ல இருக்கு. அடுத்த வாரம் அமெரிக்காக்காரன் ஒரு ராக்கெட் விடுறான். அதை அமைஞ்சுக்கிற வழியா திருப்பி அந்த டிரைவருக்கு சம்திங் கொடுத்து கவனிச்சு இவங்களெல்லாம் ராக்கெட்ல ஏற்றி கூட்டிட்டு போயிடுவான்.
என்னமோ திருட்டு லாரியில போற மாதிரி திருட்டு ராக்கெட்ல போலான்னு சொல்றீங்களே.
பின்ன நீங்க கொடுக்குற 1 லட்சம் ரூபாய்க்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்லயா ராக்கெட்ல கூட்டு போக முடியும்?
ஏண்டா அம்பி, இன்னைக்கு பஸ்ல போனாலே வாந்தி வந்துரும், ராக்கெட்ல ஜன்னலோரமா சீட்டு கொடுத்துருங்களேன்.
கவலையே படாதீங்க, வால் மேல உட்கார வைக்கிறோம், வசதியா வாந்தி எடுத்துக்கிட்டே வாங்க.
சார், நிலால ஔவையார் வடை சுட்டதா நான் படிச்சிருக்கிறேன், அதை நேர்ல போய் பார்க்கலாமா?
ஐயா, ஔவையார் இப்போ வடையெல்லாம் சொல்றது இல்லைங்க. ஔவையார் ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்னு ஒன்று ஓப்பன் பண்ணி இந்த ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஔவையார் பவன்ல தயிர் சாதம் கிடைக்குமோ?
வடுமாங்காயும் சேர்ந்து கிடைக்குமாமே.
அப்ப ஔவையார் பவனுக்கே போய் மூக்கு பிடிக்க சாப்பிடலாண்டி அலமு.
ஆமாண்ணா.
ஏன் அவ்வளோ நாருமா மூக்க பிடிச்சிக்கிட்டு சாப்பிட்றேங்கிறாரு?
சும்மாறா.
சார், நிலாவுல wine shop இருக்குமா?
எதுக்கு குடிச்சுப்புட்டு நேரா குப்புற விழுந்து பூமிக்கு வரதுக்கா? சும்மாரியா?
யாரையா அங்க? டேய், ஐயா வந்திருக்காரு, உட்கார்ந்திருக்க, எந்திரா.
யார் நீங்க?
என்ன பார்த்தா யாருன்னு கேக்குற?
ஏன் எனக்கு நான் ஒன்றரை கண்ணா? இவர் பார்த்துக்கிட்டா உங்களை யாருன்னு கேட்குறேன், உங்களை தான் கேட்குறேன், யார் நீங்க?
நான் தான் இந்த தொகுதி எம்எல்ஏ.
எதுக்கு வந்திருக்கீங்க? டொனேஷன் வேணுமா?
நிலாவுல புறம்போக்கு நிலம் இருக்குல்ல, அதை வளைச்சு போட தான் வந்திருக்கோம்.
பாத்தியாடா, நம்ம கஷ்டம் தாங்க முடியாம தாத்தாவோட சொத்தை விற்கிறோம், அதுல புறம்போக்கு இடத்த வளைச்சு போடுறேன்னு சொல்றாரு, நியாயமா இதெல்லாம்?
தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க.
டாய், நீ எதுக்கு கத்துற இப்போ?
எனக்கு அதுலயும் ஒரு இடம் வேணும்ல.
புறம்போக்குக்கு புறம்போக்கில் இடமா?
சரி விடுங்க, நாளைக்கு எல்லாருக்கும் நிலாவுக்கு போறதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம், கரெக்டா வந்துருங்க.
ஆமா,
நல்லா கவனிங்க, நிலால எப்படி நடக்கணுங்கிறத நாங்க சொல்லி தர போறோம். அதுக்கு முன்னால ராக்கெட்னா யாரும் பயப்படக்கூடாது.
எனக்கு பயமே இல்லை.
ஏன் ஏற்கனவே ராக்கெட்ல போயிருக்கிறியா?
போயிருக்கனா, ராக்கெட்டே விட்டுருக்கேன்.
ராக்கெட் விட்டுருக்கியா? என்னையா சொல்ற?
தீபாவளிக்கு எத்தனை ராக்கெட் விட்டுருக்கேன்.
டேய் மூதேவி, தீபாவளி ராக்கெட் வேற, இது வேற, சும்மா இரு.
மாமி, முக்கியமா உங்களுக்கு தான் சொல்லணும், ராக்கெட்ல ஏறி உட்காந்தோன்னு பெல்ட் போட்டுக்கணும்.
ஐயோ, நான் மடசர் புடவைனா கட்டின்னு வருவேன், பெல்ட் மாமானா போட்டுன்னு வருவார்.
ஐயோ மாமி, நான் சொல்றது சீட் பெல்ட் மாமி, ராக்கெட்ல உட்காந்தோன்னு சீட் பெல்ட்டை போட்டுங்கன்னு சொல்றேன்.
ஓஹோ.
இப்போ நிலாவுல போய் இறங்கணும்னு எப்படி நடக்கணுங்கிறத சொல்லித்தரேன்.
நேக்கு எல்லாம் தெரியும், நடந்து காட்டுறேன் பாருங்க. இப்படி நடந்துட்டா போறது.
இப்படி நடந்தா நிலாவுக்கு அந்த பக்கம் துப்புக்கிட்டீர்னு விழுந்துருவீங்க. நான் நடந்து காமிக்கிறேன்.
நடக்கிறதே தெரியலையே.
நடக்கவே இல்லையே, சும்மாரியா. ஸ்டார்ட். ஏன் திரும்பி வந்துட்ட?
பயங்கர பள்ளம்பா.
அதான் இந்த மாதிரி ஜாகிரதையா இருக்கணும்.
ஏன்யா இவ்வளவு ஸ்லோவா போனா நான் எப்ப பொதுக்கூட்டத்துக்கு போறது?
இந்த மாதிரி ஏடா கூட பேசினா நீ நிலாவுக்கே வர முடியாது.
வரேன் வரேன் வரேன்.
ஏன் சார் நிலால போய் இறங்கணும் ஒண்ணு?
யோ, நிலாவுல போய் இறங்கணும்னு இந்த மாதிரி இருமி தொலைக்காதயா,
ஏன்
நிலா உடஞ்சிரும்.
இப்போ நிலாவில் நீங்க ஒரு இடம் வாங்கி வீடு கட்டிட்டீங்கன்னு வச்சுங்க, அந்த வீட்டுக்குள்ள எப்படி உட்கார்றது அப்படின்னு சொல்லித்தரேன். மாமி அந்த சேர்ல உட்காருங்க.
என்ன சார் உட்கார்றதெல்லாம் போய் சொல்லி கொடுத்துக்கிட்டு?
யோ, உட்கார்றது, நிக்கிறது, நடக்கிறது எல்லாத்தையும் நான் சொல்லி தருவேன். நிலாவில் நீங்க வீடு கட்டி இந்த மாதிரி உட்கார்ந்த உடனே
நீ இந்த மாதிரி வந்து சுத்தி விடுவியா?
யோ, ஒரு கிரகத்தை இன்னொரு கிரகம் சுத்துன்னு கேள்விப்பட்டதில்ல, உட்கார்ந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா இந்த மாதிரி சுத்துயா.
ஆஹா,
வாந்தி வருதே, வாந்தி வருதே,
நிறுத்துங்கோ.
மாமிக்கு தானே வாந்தி வருது, மாமி தான் நிறுத்தணும்.
வாந்தி வருதே, வாந்தி வருது, வாந்தி வருதே, வாந்தி வருது.
ஐயோ, சுத்துறத நிறுத்துங்கோ. என் ஆத்துக்காரியோட வாந்திக்கு நீங்க தான் காரணம்.
என்னையா சொல்ற?
அதாவது என் ஆத்துக்காரியை உட்கார வச்சு நீங்க சுத்தி விட்டே இல்லையா, அதனாலதான் வாந்தி வருது, அதை சொன்னேன்.
ஐயோ, ஒரே நிமிஷத்துல பயந்து போயிட்டேனே. ஓகே, எல்லாரும் இன்னைக்கு 1,00,000 ரூபா பணம் கொடுத்துருங்க. நாளைக்கு வெளியில வந்து நில்லுங்க. ராக்கெட் வரும்போது ஹோல்ட் ஆன் ஹோல்ட் ஆன்னு கத்துனீங்கன்னா நாங்கள் ராக்கெட்டை நிறுத்தி ஒரு ஏணியை போடுவோம். எல்லாரும் ஜாக்கிரதையாக மேலே ஏறி வந்துருங்க, நிலாவுக்கு போயிடலாம்.
Hold on hold on.
என்னையா அது?
ஒரு தடவை கத்தி பார்த்துக்கிட்டேன் சார்.
இதுக்கும் ரிகர்சலா?
ஆகாக காகா.
அதேதான்.
என்ன ராக்கெட்டை காணோம்? எல்லாரும் வந்தாச்சா? இங்க பாருங்க, நிலால போய் இறங்கின உடனே யார் யார் பிளாட்டு எதுன்னு முடிவு பண்ண உடனே என்னுடைய புரோக்கர் கமிஷனை கொடுத்துடணும்.
அதெல்லாம் கொடுத்துடுறோம், நீ ஒன்னும் கவலைப்படாத அம்பி.
சேட்டா சாய் குடிக்கும்.
யோ நாயரே, ராக்கெட் வர கொஞ்ச நேரம் ஆச்சுன்னு இங்கேயே உன் டீ கடையை போட்டியே, உன் தொழில் பத்தி ரொம்ப தாசி ஆகி போச்சியா.
என்ன குருவாயூரப்பன் செயல்.
மச்சான், எல்லாரும் நிலாவுக்கு போறதுன்னு ஒரு முடிவோட இருக்காங்க.
அவங்க எக்கேடுக்கிட்டு போறாங்க. பணத்தை கொடுத்துட்டாங்கல்ல, ஒரு நிமிஷம் கூட இங்க நிக்க கூடாது. வா போலாம்.
என்ன நடக்குதுன்னு பாக்குறதுல ஒரு இன்ட்ரெஸ்டா.
என்ன ராக்கெட் வந்ததும் நேக்கு ஜன்னலோரமா சீட்டு பார்த்து உட்காரணும்.
நேக்கு பாத்ரூம் பக்கத்துல சீட்டு பிடிக்கணும்டி.
நிறைய தின்னாதீங்கன்னு சொன்னேன், கேட்டடோ?
ராக்கெட் வந்ததும் மாமி பக்கத்துலயே எனக்கு இடம் பிடிக்கணும். செருப்பு பிஞ்சிடும். எவன்டா சந்திர சிந்து பாடுறவன் மாமி பக்கத்துல உட்கார்ந்த ராக்கெட் வந்து பிடிச்சி கீழே தள்ளி விட்டுருவேன்.
ராக்கெட் வந்துடுச்சு, ராக்கெட் வந்துடுச்சு, ராக்கெட் வந்துடுச்சு. ஹோல்ட் ஆன், எந்திரிங்க எல்லாரும் எந்திரிங்க. ராக்கெட் வந்துடுச்சு, ராக்கெட் வந்துடுச்சு.
டேய், என்னடா இது? மேல போற ஃப்ளைட்டை பார்த்துட்டு ராக்கெட் நினைச்சு ஓல்டன் ஓல்டன் கத்துறானுங்க.
ராக்கெட்டும் மேல தான் போகுது, ஃப்ளைட்டும் மேல தான் போகுது. அதான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க.
அப்படியா?
என்னையா நிக்காமே போயிட்டான்?
ஆமாயா போயிடுச்சு.
ஓ, ஒரு வேளை ரவுண்ட் அடிச்சுன்னு வராம போலது. வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணுவோம்.
ஓகே ஓகே, இருடா, மனசாட்சி உறுத்துதுடா.
வா போலாம். யாருக்கு? உனக்கு?
ஒண்ணுமில்லடா, அவங்கள ராக்கெட்ல தான் அனுப்பல. அட்லீஸ்ட் அவங்க ராக்கெட்டையாவது பார்க்கட்டுமே.
எப்படி?
ஆகாக காகா.
அதேதான். என்ன பண்ற?
ஒண்ணுமில்ல, ராக்கெட்டை என்கரேஜ் பண்றேன். இப்ப பாரு எப்படி போகுதுன்னு.
என்ன ஐயா, நிஜ ராக்கெட் வரும்னு பார்த்தா பேப்பர் ராக்கெட் வருது. யோ, நம்மளை ஏமாத்திட்டாயா?
டேய், என்னடா எழுதின அதுல?
இன்னைக்கு அமாவாசை, நிலா லீவுன்னு எழுதியிருக்க.
யோ புரோக்கர், அதுல என்னதான் எழுதியிருக்கு?
இன்னைக்கு அமாவாசை, நிலா லீவு, அடுத்த பௌர்ணமிக்கு வான்னு எழுதி அனுப்பிச்சிருக்கிறாயா.
அட ஈஸ்வரா, பௌர்ணமி பௌர்ணமி திறக்கிறதுக்கு நிலா என்ன திருவண்ணாமலை கிரிவலமா?
யோ நாயரே, நீ டீ கடையை இங்கேயே கண்டினியூ பண்ணு.
ஐ சரி.
பேப்பர் ராக்கெட்டு இந்த பக்கம் இருந்து தானே வந்தது, அப்ப அவனுங்க இந்த பக்கம் தான் இருக்கணும். யோ அங்க பாரியா நிக்கிறானுங்க, வாயா வாங்கய்யா.
ஐயோ, கையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன், துரத்திக்கிட்டு வராங்க. எஸ்கேப்.
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி mr.thenaliraman. யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி mr.thenaliraman. mr.thenaliraman. வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்த்தே வேணுமடா.
வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமன் தான். உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமன் தான். உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமன் தான்.